புனிதமிகு ரமலான் மாதம் முஸ்லிம்களின் அளப்பெரும் பொக்கிஷமாகும் என்கிறார் சிரம்பான் இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் இமாம் உஸ்தாத் பீர் முகமது பர்னாஷா. மேலும் கூறுகையில், இந்த புனிதமிகு மாதத்தின் மிக முக்கிய வணக்கம் நோன்பாகும். நோன்பு என்றால் அதிகாலையிலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பின் நியத்துடன் உண்ணுவது, குடிப்பது, மனோ இச்சை சேர்க்கை செய்வது ஆகியவற்றிலிருந்து தவிர்த்து கொள்வதாகும். அல்லாவுக்காக நோன்பு துறப்போரின் முந்தைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். நோன்பிருப்போருக்கு அல்லாவே தனது புறத்திலிருந்து நன்மையை அளிக்கிறார் என பர்னாஷா குறிப்பிட்டார். நேற்று 28வது நாளாக இங்கு சிரம்பான் இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் உணவோடு உவப்பூட்டும் நோன்பு திறப்பு நடைபெறுவதாக கூறிய அப்பள்ளிவாசலின் தலைவர் ஜமால் முகமது பின் நூர் முகமது, முஸ்லிம்கள் ரமலான் மாதத்தின் மகிமையை உணர்ந்து அதன் கிரியைகளை ஏற்று நடப்பது மிக அவசியமாகும் என அறிவுறுத்தினார்.
இன்ஷால்லா எல்லாத்தையும் வந்து கலந்துக்கிட்டதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஷால்லா அடுத்த வருஷம் இன்ஷால்லா நம்ம எல்லாம் சந்திக்கலாம். ஏதாவது கூட கொஞ்சம் இருந்தா மன்னிச்சுங்க. Assalamualaikum. Hari ini buka puasa last, eh? Besok tak lagi, eh? Assalamualaikum.
அந்த சூறாவினுடைய நிர்வாக பெருமக்களுக்கு, இந்த சூறாவினுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த 28 நாட்களும் நோன்பு திறப்பதற்கு, நோன்பாளிகளை கண்ணியப்படுத்துவதற்கு நோன்பு கஞ்சி வழங்கிய மற்றும் நோன்பு திறப்பதற்கு நோன்பாளிகளுக்கு ஏற்பாடு செய்த, முறை செய்த அத்தனை பெருமக்களுக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் அதை அனுபவிப்பதற்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தையும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.